வேதத்தை எடுத்துக்கொள்ளும். ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம். ஒன்று சாமுவேல் முப்பது எட்டு வாசிங்க.
கர்த்தரை நோக்கி,
தாவீது கர்த்தரை நோக்கி,
நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா?
நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டார்.
அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து
அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் அதை நீ ஃபாலோ பண்ணிதான் ஆகணும்.
சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
தாவீதே, நீ ஃபாலோ பண்ணிதான் ஆகணும். அமலேக்கியனை விட்டுறாத, விட்டுறாத. அமலேக்கியனை நீ மேற்கொண்டுதான் ஆக வேண்டும். சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்ட, தெரிந்தெடுக்கப்பட்ட, பிரித்தெடுக்கப்பட்ட தேவ பிள்ளை போராடிதான் ஆகணும். நான் நல்ல போராட்டத்தை போராடினேன். போராடிதான் ஆகணும். விசுவாச ஜீவியத்துல போராட்டம் உண்டு. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போராடிதான் ஆகணும். ஆமென். ஜீசஸ். அமலேக்கியன் யார் என்பது நமக்கு தெரியும். அவனுடைய கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமா இருந்தது. ரெவிதீமிலே இஸ்ரவேலர்கள் பாளையம் இறங்கின போது முதல் முதலாவது அமலேக்கியன் ரட்சிக்கப்பட்ட, மீட்கப்பட்ட, பிரித்தெடுக்கப்பட்ட, கானானை நோக்கி பயணிக்கிற, சுதந்திரிக்கும்படி தெரிந்தெடுக்கப்பட்ட இஸ்ரவேலுக்கு விரோதமாய் துணிகரமாய் வருகிறான். தேவனுக்கு எதிரானவன் தேவ பிள்ளைகளுக்கும் எதிரானவன். தேவனை பகைக்கிறவன் தேவ பிள்ளைகளையும் பகைக்கிறவன். அதே போலதான் தேவ பிள்ளைகளுக்கு எதிரானவன் தேவனுக்கு எதிரானவன். தேவ பிள்ளைகளை பகைக்கிறவன் தேவனை பகைக்கிறவன். தேவ பிள்ளைகளை ஒடுக்க நினைக்கிறவன் தேவனோடு யுத்தம் செய்கிறான். ஹல்லேலூயா. அப்பொழுதுதான் கர்த்தர் சொன்னார், இந்த யுத்தம் தலைமுறை தலைமுறைக்கு நடக்கும். நமக்கு யுத்தம் மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல. விசுவாச ஓட்டத்திலே நம்மை விழத்தள்ளவும் நம்மை மோசம் போக்கவும் பிசாசானவன் பல விதங்களிலே முயற்சிப்பான். ஒரு தேவ பிள்ளை இதுல தெளிவாய் இருக்க வேண்டும். அழைக்கப்பட்ட தாவீதின் வாழ்க்கையில எப்படி அமலேக்கியனோடு ஒரு யுத்தம் வந்ததோ, அப்படியே அழைக்கப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த யுத்தம் உண்டு, இந்த போராட்டம் உண்டு. ஆனால் ஒரு காரியம் நிச்சயம் என்ன? நாம் கர்த்தருக்காய் நிற்கும் போது கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுவார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் தேவனுடையது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உபாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து நீ இளைத்து விடாய்த்திருக்கையில் பின்வருகிற உன் பாளையத்தில் உள்ள
அமலேக்கியன் தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து, அமலேக்கியன் தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து எகிப்திலிருந்து புறப்படுகையில் நீ இளைத்து விடாய்த்திருக்கிற போது
விடாய்த்திருக்கையில் பின்வருகிற உன் பாளையத்தில் உள்ள
பின் வருகிற உன் பாளையத்தில் உள்ள
பலவீனரை எல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு.
வெட்டினான் என்பதை நினைத்திரு. இதை மறந்துடாத. அடுத்த வார்த்தை கவனிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர் நீ சுதந்தரித்துக் கொள்ள
நீ சுதந்தரித்துக் கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தின் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய சத்துருக்களை எல்லாம் உன் தேவன்
நீ உன் தேவனாகிய கர்த்தர் நீ சுதந்தரித்துக் கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தின் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய சத்துருக்களை எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் விலக்கி உன்னை இளைப்பாற பண்ணும்போது நீ அமலேக்கின் பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய்.
உன்னை இளைப்பாற பண்ணும்போது நீ அமலேக்கின் பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய். இதை மறக்க வேண்டாம்.
இதை மறக்க வேண்டாம். நமக்கு ஒரு ஒரு இளைப்பாறுதல் கிடைச்சதும் நம்ம அசதியா இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அமலேக்கியனுடைய ஒரு சின்ன அடையாளம் கூட இல்லாதபடிக்கு நீ அழிக்கணும், நீ யுத்தம் பண்ணணும், இதை மறந்துடாத. இப்போ பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நீ அசதியா இராத. ஒரு போதகர் சொன்ன ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு மீட்டிங்ல ஒரு தேவ மனிதர் சொன்ன ஒரு சாட்சி. அவருடைய நண்பர் ஒருவர் காட்டு பகுதியில ஊழியத்துக்காக கர்த்தர் காண்பித்த அந்த பகுதியில போய் அவர் ஒரு வீடு கட்டி ஒரு சின்ன கம்புகளால ஒரு வேலியெல்லாம் வச்சு அங்கே தங்கி இருக்கிறார். தங்கி இருந்து பகல் நேரத்துல போய் ஊழியெல்லாம் செஞ்சுட்டு வருவார். அந்த சரௌண்டிங்ஸ்ல யாருமே கிடையாது, தனியா ஒரு இடத்துல. அப்படிதான் ஒரு நாள் இரவு லேட்டா அவர் வாரார். நல்ல களைப்புடன் வருகிறார். களைப்போடு வந்து போகலான் அந்த கையில டார்ச் வச்சு அடிச்சுட்டு இப்படி வரார். வீட்டுக்குள்ள போகலான்னு பார்த்தா வீட்டுக்கு முன்னாடி ஒரு பாம்பு கிடக்கிறது. இவர் சுதாரித்து கொண்டு என்ன பண்ணார்னு பக்கத்துல இருக்கிற ஒரு கம்பு எடுத்து நல்ல அடி அடின்னு அடிச்சு அதை கொன்னுட்டார். அது செத்துட்டு அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு முன்னாடின்னா அந்த வீட்டுக்கு ஃப்ரெண்டு கேட்டு பக்கத்துல செத்ததும் இவர் என்ன பண்ணார், கம்பால கொஞ்சம் அப்படி தள்ளி போட்டார். தள்ளி போட்டு அப்புறம் பார்க்கிறார், ரொம்ப டயர்டு, சரி நாளைக்கு எரிச்சிடலாம், நாளைக்கு இதை காலையில எழும்பி எரிச்சிடலாம்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்குள்ள போயிட்டார். வீட்டுக்குள்ள போய் கதவை போட்டு ஜோம் பண்ணிட்டு படுத்துட்டார். இரவு ரெண்டு மணி இருக்கும். கதவை ஒருத்தங்க போட்டு டப் டப் டப்னு அடிக்கிறாங்க. இவர் இவருக்கு டவுட். என்ன டவுட்னா, இந்த ஏரியால யாரும் கிடையாது, யார் இந்த கதவை அடைக்கிறாங்க? இவர் அந்த காட்டு பகுதியில் இருக்கிறதுனால ஒரு கன்னெல்லாம் வச்சிருந்தார். இது அனிம மிருகங்கள்ட்ட இருந்து காப்பாற்றிக் கொள்ள ஒரு சின்ன கன்னு எல்லாம் வச்சிருந்தார். அப்போ எதுக்கும் டவுட்ல ஒரு விண்டோவை ஓப்பன் பண்ணி அவர் ரூம்ல இருந்து விண்டோ ஓபன் பண்ணா அந்த கதவு ஃப்ரண்ட் தெரியும். பார்த்தா ஒரு பெரிய பாம்பு வந்து நின்று அந்த கதவை ஓங்கி கோபத்துல வந்து அப்படி தட்டுது, கொத்துது, அப்படி முட்டுது. இவர் சுதாரித்து கொண்டார். இது எப்படி வந்தது என்பது அவர் சுதாரித்து கொண்டார். அந்த பாம்பு அங்கு செத்து கிடக்குது. அதை பார்த்துட்டு நேரா இந்த இடத்துல வந்து நின்று அந்த கதவை அடிச்சிட்டு இருக்கு. இவர் உள்ள இருந்தே கன் எடுத்து அடிச்சிட்டார். அது செத்துட்டு நேரா போய் என்ன செய்தார் என்றால், இனி நான் வந்து காலை வர பார்த்திருக்க கூடாது என்று சொல்லி அந்த ரெண்டையும் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து எரித்து விட்டார். இந்த சம்பவத்தை அந்த போதகர் சொல்லும் போது எதற்காக சொல்லுகிறார் என்றால், நீ முடிஞ்சிட்டு நினைச்சிட்டு நீ போயிடாத, உனக்கு அந்த கன்ஃபர்மேஷன் வேணும். இனி இந்த சத்துரு என் எல்லைக்குள்ள வர மாட்டாங்கிற தெளிவு வர்றது வர நீ போராடிட்டு தான் இருக்கணும். ஆமென். ஆண்டவரே நான் போகணும் ஆண்டவரே, நீ போய் தான் ஆகணும் தாவீதே, விட்டுறாத. அவன் கொஞ்சம் பறிச்சுட்டு போயிட்டான், சரி போறது போ, விட்டுறாத. ஆண்டவர் தெளிவா சொல், நீ சுதந்திரித்து கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்துல. அவர் சத்துருவனுடைய டார்கெட்டை என்னவென்றால் நம்முடைய சுதந்திரம், நம்முடைய சுதந்திரம். அதாவது எனக்கென்று தேவன் கொடுக்கிற சின்ன விஷயத்துல கூட அவன் கை வைக்க பார்ப்பான். தெய்வீக சுகம் பிள்ளையின் அப்பம், அந்த அப்பத்துல அவன் கை வைப்பான். பிள்ளையின் அப்பமா சுகம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அமலேக்கின் பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவுள், இதை மறந்துடாத. தேவ பிள்ளைகளை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். கோல நீட்டுறது மட்டும்தான் மோசேயின் வேலை. காற்றை அனுப்பி சமுத்திரத்தை பிளக்கிறது கர்த்தருடைய செயல். ஆமென். நேரம் இன்னைக்கு ரொம்ப ஸ்பீடா போகுது, டைம் இல்ல. கொஞ்சம் என் கூட நீங்க பயணிக்கும்படியாக, விழிப்போடு இருக்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த அமலேக்கை குறித்து கண் திறக்கப்பட்ட பிலேயாம் விளம்பினது என்னவென்றால், எண்ணாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
மேலும் அவன் அமலேக்கை பார்த்து
மேலும் அவன் அமலேக்கை பார்த்து தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, அமலேக்கு முந்தி எழும்பினவன்.
தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து அமலேக்கு முந்தி எழும்பினவன், ஆனாலும்
எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, ஆனாலும் அவன் முடிவில் முற்றிலும் நாசமாவான்.
அவன் முடிவிலே முற்றிலும் நாசமாவான் என்றான்.
இன்னைக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை தான் சபைக்கு சொல்லி பலப்படுத்துகிறார். உங்க வாழ்க்கையில சில சூழ்நிலையில் அவன் முந்தி எழும்பிட்டான், முந்தி எழும்பிட்டான், முந்தி எழும்பிட்டான். கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாம பண்ண முந்தி எழும்பிட்டான். நம்ம கொஞ்சம் அசதியா இருந்தோம் அல்லது கொஞ்சம் நாளைக்கு பார்த்துக்கலாம் விட்டுட்டோம். அவன் முந்தி எழும்பிட்டான். முந்தி எழும்பி சில காரியங்களை பறித்து கொண்டு, சில காரியங்களை தடுத்து கொண்டு அவன் சிரித்து கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. நல்ல கவனமா கேளுங்க. ஆனால் அவனுக்குடைய முடிவு என்னவா இருக்கும் என்று கர்த்தர் ஏற்கனவே எழுதி வைத்து விட்டார். ஹல்லேலூயா. அவன் முந்தி எழும்பினது உண்மைதான். ஆனா சபையே கேள், அவன் உன் வாழ்க்கையில உனக்கு விரோதமாய் முந்தி எழும்பின அமலேக்குக்கு கர்த்தர் முடிவு எழுதி விட்டார். அவன் முற்றிலுமாக ஆமென் சொல்றவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி, ஆ என் நன்மைகளை சுதந்திரிக்க விடாதபடிக்கு முந்தி எழும்பின அமலேக்கின் முடிவு முற்றிலும் நாசமாகும். ஆமென். அவன் அவன் முந்தி எழும்பும் போது அல்லது அவனுடைய கை ஓங்கும் போது இஸ்ரவேலருடைய கை தாழ்ந்து போகும். ஆமென். நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. அந்த நோட் பண்ற பாயிண்ட் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல நீங்க வார்த்தையோடு டிராவல் பண்ணுங்க. இந்த வார்த்தைகள்லாம் இருதயத்தில் ஆழமாய் விழுவதாக. ஆமென். ஹல்லேலூயா. அவன் முந்தி எழும்பிட்டான். ஆமென். அவன் முந்திட்டான், அவன் முந்திட்டான், அவன் முந்திட்டான். ஆமென். ஆனா ஒரு தேவ பிள்ளை நம்பிக்கை என்ன தெரியுமா? ஹல்லேலூயா. அவனுடைய முடிவு கர்த்தர் எழுதிட்டார், எழுதிட்டார், எழுதிட்டார். அவன் எழும்புற இடத்துல நாம விழுவோம், நாம விழுவோம். அவன் முந்தி எழும்பிட்டான். எப்படி அமலேக்கியருடைய கை இப்படி ஓங்கும் போது ஓங்கி இருந்த இஸ்ரவேலருடைய கை தாழ்ந்து போகும். இந்த வார்த்தையை நான் ரிப்பீட் பண்றேன். அமலேக்கின் கை ஓங்கும் போது ஓங்கி இருந்த இஸ்ரவேலின் கை தாழ்ந்து போகும். அமலேக்கியன் எழும்பும் போது நின்று கொண்டிருந்த இஸ்ரவேலன் தேவஜன் விழுவான், விழுவான். அந்த வீழ்ச்சியை பார்த்து அமலேக்கியன் சிரிக்கிறான். வீழ்ச்சியை பார்த்து அமலேக்கியன் சிரிக்கிறான். ஆனா விழுந்து கிடக்கிற தேவ ஜனத்துக்கு அவனுடைய முடிவும் தெரியும், தன்னுடைய முடிவும் தெரியும். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் நான் ஆமென் சொல்றவங்க, நான் விழுந்தாலும் நான் எழும்புவேன். அமலேக்கியன் ஒரு விசை விழுந்தால் அவன் விழுந்ததுதான். ஆனா ரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு அல்ல, நீதிமான் ஏழு தடவை விழுந்தாலும் ஹல்லேலூயா. ஆமென். உங்க பாஸ்டர் சொல்லி சத்துரு உங்களை கலங்க பண்ணும் போது அவனுடைய ஃபியூச்சரை சொல்லி நீங்க அவனை கலங்க பண்ணுங்க. இன்னைக்கு சத்துரு உங்களை பார்த்து சிரிக்கலாம், ஏன் நீ விழுந்து கிடக்கிற? நீங்க சொல்லுங்க, சிரிச்சுக்கோ சிரிச்சுக்கோ. ஆமே, நீ ஏன் சிரிக்கிறன்னு அவன் கேட்டா சொல்லுங்க, எனக்கு ஏன் முடிவும் தெரியும், உன் முடிவும் தெரியும். ஜீசஸ். ஆமென். எனக்கு ஏன் முடிவும் தெரியும். நான் கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்தேன், நான் விழுந்துட்டேன். ஆனா என்னை மீட்டவர் எனக்காக வழக்காடி என்னை திரும்ப கொண்டு வருவார். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை திரும்ப திரும்ப. ஆமென், ஆமென். எத்தனை பேர் இந்த பகல் வேளையில விசுவாசிக்கிறீங்க? என் கை என் விரோதிகள் மேல உயரும்படி கர்த்தர் செய்வார் என்று நம்புகிறவர்கள். Glory. ஹல்லேலூயா. காலம் குறித்திருக்கிறார். லேகியோன் பிடித்த வாலிபனிடத்தில் இயேசு போகும்போது அந்த வாலிபனுக்குள்ளிருந்து பேசின லேகியோன் என்ன சொல்லுச்சு தெரியுமா? மத்தேயு எட்டு இருபத்தி ஒன்பதுல, காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ.
எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ.
அப்ப பிசாசுக்கு தெரியுது, காலம் வரும்போது வேதனை. யார் வந்தா? இயேசு வந்தா. பிசாசுக்கு வேதனை கூடும், நம்முடைய வேதனை மாறும். ஹல்லேலூயா. கண்ணீரெல்லாம் துடைப்பா கண்மணி போல். இது பிசாசு பாட முடியாது. இயேசு கெனரேத்து கடற்கரையில கால் எடுத்து வச்சதுமே அலற ஆரம்பிச்சுட்டு, ஐயோ வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். அதனாலதான் எப்பொழுதுமே சொல்லுகிற வார்த்தை, அவங்க வீட்டுக்குள்ள இருந்து தனியாக போகாதீங்க, தேவ பிரசன்னத்தோடு போங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. டைம் ஆச்சு, ஓடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. அப்பா என் கூட வாங்கப்பா, என் கூட வாங்கப்பா. மோசே சொல்றார், நீங்க ஏன் உங்க சமூகம் என் கூட வரலன்னா நான் இங்க இருந்து போக மாட்டேன். கூட வரவேன் பிராமிஸ் பண்ண ஆண்டவர் இப்ப சொல்றார், நான் உன் கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்க வந்தீரோ. ஆமென், ஆமென். தேவ பிள்ளைகளை ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசு எவ்விதத்திலும் நான் வாழ்ந்துரு. அதனாலதான் அவன் வரும்போது திருட வரான், திருட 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 வருகிறான். ஆனா தேவ பிள்ளை எதை நம்பி முன்னாடி போகணும் தெரியுமா? கர்த்தர் அவன் முடிவை எழுதிட்டார், என் முடிவை எழுதி வச்சுட்டார்.
இன்னைக்கு நீங்க ஒரு யுத்தத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனுடைய ரிசல்ட் கர்த்தருடைய கையில இருக்கிறது. ஏற்கனவே எழுதப்பட்ட ரிசல்ட் நடக்க போகுது. ஆனா சபைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீ நிக்கணும். நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்று கண்ட எகிப்தியனை.